முக்கியமா ரெண்டு விஷயம் கேக்கிறதுக்கான எங்களோட எடுத்த நான் நீங்க கேட்டது மாதிரியே தாடியை எடுத்துட்டேன் கிணறு வேணாம்னு சொல்லிச்சுனா ஓகே கம் டு பாயிண்ட் ரெண்டு விஷயம் உண்டு செஞ்சு செஞ்சு ஜாண்ட ஹனவர் சுதன் மரியராஜனு சொல்றது அவர் காலம் சொல்லி நேற்று இரவு நான் நினைக்கிறேன் ரெண்டு மூணு மணி அப்படி பின்ரேரம் அஞ்சரை போல் அரளிக்கொட்டை சாப்பிட்ருக்கார் அதுக்கு பிறகு எனக்கு சொல்லப்பட்டது ஏழு மணி வரும் நான் உடனே ஹாஸ்பிடலுக்கு போக சொன்னால் போகையில் அரளிக்கோட்டை சா சாப்பிட்றன்றது ஒரு ஒரு டிப்ரெஷனுன்ற இதில் இதில் மாதிரி சொல்ற இதில் பார்ப்பீங்களே ஒரு கடைசி கட்டம் அது வந்து அதுக்குரிய இதுகளையும் நாங்கள் பொறுப்புகளையும் நாங்கள் எடுத்துக்கொள்ளும் முக்கியமாக வந்து ஒரு ஒரு சிந்துஜாண்ட மரணத்தை தேடி நான் போய் அதை கடைசியாக செந்தூரன் மாதிரியாக்கள் வந்து ஒரு அரசியலாக்கி கவர்னரில் இருந்து எல்லாேருமே அதை அரசியலாக்கி எனக்கு தெரியலை சொல்ல தெரியலை நான் அதுக்கப்புறம் இது இதில் இதால் தான் நான் அந்த வழக்குகளில் இருந்து நான் விடுபட்றேன்னு சொல்லி விளாத்தி நான் என்ன சொன்னால் இவ வந்த சிவகரணாக்கள் இப்போ ஒரு ரெண்டாவது அது கொலை நீதி நீதியை தேடி போன ஒரு குடும்பத்தின் அம்மாவையும் அப்பாவையும் கொலை செய்துட்டு ஒரு பிள்ளையை அனாதியாக்கி விட்டுருக்குறோம் இப்போ இதே மாதிரி தான் வவுனியாலையும் போய் நிற்கணும் என பேர் கொண்டு எனக்கு சொல்ல தெரியலை இதால் எந்த கையால் நடந்த ப ஏதாவது பிள்ளை இருந்தால் என்னை மன்னிக்கணும் சில நேரத்தில் நான் யோசிக்கிறேன் நான் வந்து மன்னாருக்கு போவான் விட்டுருந்தால் இந்த தகப்பை எனக்கு இப்படி ஒன்று நடக்காமல் விட்டுருக்கலாமோ விட்டிருக்குமோ என்று யோசிக்கனா சரியான மனக்கவலையாக இருக்குது நான் மன்னாருக்கு போனதை அது நான் ஒருத்தருக்குன்னு சொல்லாமல் இரவு ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வந்து வழக்கு போட வழிகிட்டதை வந்து வசி வேறு எனக்கு சொல்ல தெரியலை சில வில வந்து சொல்லலாம் இது அப்படியே நாங்கள் எனக்கு சொல்ல தெரியலை இதுக்கு மேலே எனக்கு கதைக்க விருப்பம் இல்லை இன்றைக்கு வெளியே தான் நான் கேள்விப்பட்டேன் நான் நேற்றிரவு பன்னெண்டு மணிக்கு போனியாக ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணிணா அங்கே ஒரு டாக்டர் அழகாக ஆச்சு நான் நார்மல் லைன்களை அழகாக வச்சு சுதரன் சொல்லி ஒரு வெளியில் இருக்கிறார் அவரை உள்ளுக்குள்ள எடுக்க போகிறோம் காடி அடிச்சு டீம் வந்திருக்குது இது அரளி இது குடிச்சிருக்கேன் நம்ம சொல்லி டாக்டர் ஆள் நல்ல தம்பி ஒரு வடிவேனோட கதைச்சி எனக்கு சரியான சந்தோஷமாக மேக்ஸிமம் ட்ரை பண்ணியிருப்பினா பட் இது ஒரு சீரியஸ் பாய்சனிங் அது அரளி குட்டை வந்து ஒரு சீரியஸ் பாய்சனிங் அப்போ விளையாட்டுக்குன்னு நாங்கள் இதில் குடிச்சு போட்டோம் இதை ஒரு விளையாட்டுக்குன்னு நாங்கள் இதில் வச்சு விளையாடக்கூடாது எனக்கு சரியான கவலையாக இருக்குது என்னோட நேர கதைச்சவர் அண்ணா அண்டு கதச்சவர் என்ன ஃபர்ஸ்டாவா உனியாவுக்கு வர சொன்னது சிந்தி செஞ்சு ஹஸ்பண்ட் மன்னருக்கு விர சொன்னது செஞ்சு அண்ட் ஹஸ்பண்ட் அண்ணா நீங்கள் வாங்குவோம் நீங்கள் அண்ணா எங்களுக்கு நீங்கள் அண்ணா எங்களுக்கு தேவை அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணான்ட்டு அவன் எடுத்து ஒவ்வொரு சொன்ன அந்த அவன் அண்ணான்னு சொல்லுவான் அந்த அப்படி சொன்ன ஒவ்வொரு வீட்டு நெஞ்சுகள் ஏறிக்கொண்டிருக்குது நான் முன்ன வவுனியாக போவான் விட்டதுக்கு போ அதை அதை இவ போய் இனி ஏதாவது கூத்து அடிக்கணும்னு விட்டதுக்கும் காரணம் மக்கள்கிட்ட சப்போர்ட் ஆனால் அரசை அரசியலாக்குறது எனக்கு சொல்ல தெரியலை முதலாவது விஷயம் அது எனக்கு சரியான கவலையாக இருக்குது என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கு நானும் ஓடிக்கொண்டிருக்கிறேன் பட் நான் வீட்டை போவேன் எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியலை அந்த பிள்ளையை நடுத்து அந்த நான் எடுத்து வளர்ப்பேன் தான் என்னால் செய்யலும் வளர்த்துட்டு ஒரு அஞ்சு ஆறு வயசு வரைக்கும் திருப்பி கொண்டு கொடுப்பேன் இதுக்கு மேலே நான் கதைப்பட்டு கதைக்கு விரும்பவில்லை ரெண்டாவது விஷயம் வந்து என்னுடைய ரணில் தற்போதைய ஜனாதிபதி அவர்கள் என்னை வந்து திங்கட்கிழமை சந்திக்க சொல்லி அவருடைய சேரல் சொல்லியிருக்கிறார் ஆர்வம் குறைந்து கொண்டு போவது போல கவிக்கு என்னோட கதைக்கிறதுக்குரிய அதே நேரம் வந்து எங்களோட தமிழ் அரசியல் கட்சிகள் முழு பேரும் பக்கம் சார்ந்திருக்கணும் என்று நான் கேள்விப்பட்ட நான் டீலுகளோ டீலு இல்லையோ எனக்கு தெரியாது அவர்களுடைய நாங்கள் எங்கள்கிட்ட கோரிக்கைக்கு தமிழ்நாக்கின கோரிக்கைக்கு முன் வச்சு சைன் பண்ணி தந்தால் அந்த கடிதத்தில் நானும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அதே மாதிரி சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய எம்பி ராதாகிருஷ்ணன் சார் அவருக்கும் நான் கதைத்த நான் இப்போ அவரும் சொன்னவன் நீங்கள் அந்த கடிதத்தை கொண்டு வாங்கணும் நான் பார்க்குறேன் பார்த்துட்டு எங்களோட செய்யலமெண்ட்டாக சொல்கிறோம்னு சொல்லி பட் அதை ஓப்பனாக சொல்லக்கூடிய இருக்கோ இல்லையோ தெரியலை வைக்க பட் அண்டு இவருடைய நான் கதைக்கிறேன் என்னுடைய பேரை வச்சு அரசியல் நடக்குன்னு சொல்லி போட்டுருக்குறீங்களா உங்களுக்கு சரியான கவலையாக இருக்குது என்னால் முடிஞ்சு நான் செஞ்சிருக்கிறேன்னா அப்போது நான் இனி ஒரு இப்போ ஜோசிப்பேன் இனி ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு கொலையை நடந்துட்டுனா அப்போ கதைக்கோணமாக இல்லையாண்டு ஜோசிப்பேன் எனக்கு சரியான கவலையாக இருக்குது சம்டைம்ஸ் நான் மண்நேரத்துக்கு போகாமட்டிருந்தால் ஸோ நார்மலாகவே ஒரு ச பழமையாக நடக்கிற கொளையல் மாதிரியே போயிருக்குமோ அந்த பிள்ளைக்கு அம்மா இல்லை அப்பா பிள்ளை அப்போ அந்த பிள்ளை வளர்ந்து என்ன கேட்கும் என் அப்பாவைக்குள்ள செஞ்சது யார் என்னுடைய அம்மாவைக்குள்ள செஞ்சது யார் ஏன் எனக்கு அம்மா அப்பாவும் இல்லையா அதில் எனக்கு கவலையாக இருக்குது நாங்கள் சும்மா ஃபேஸ்புக்லையும் அல்லது வந்து இந்த யூடியூப்லையும் வந்து இப்படி கொள்ள கொள்ளை என்று எழுதி கொண்டு இருக்கிறோம் ஒருத்தர் மனசுத்தியோடு இல்லை இல்லைன்னா தங்களை தங்களை பாதுகாக்கப்படுகணும் அந்த அந்த கொள்ளையில வச்சுக்கொண்டு காசைக்கு வலிக்கடினோம் அரசியல் செய்யணும் கலர் உடுப்போட ஒரு நாள் வந்து உண்ணாவிரதம் இருக்கணும் எனக்கு அது விலங்கில் என்ன நடக்குன்னு சொல்லி எனக்கு சரியான கவலையாக இருக்குது அதுபடி கதைக்க நான் விரும்பல அண்ணா வாங்குவோம் அண்ணா வாங்குவோம் அண்ணா நீங்கள் வாங்கண்ணா அண்ணா அப்படி தான் சொல்லுவாங்க அண்ணா நீங்கள் வாங்க அண்ணா நீங்க வர்றீங்களா இல்லையா அண்ணா கேட்ட கோல் ரெக்கார்டிங் எல்லாம் இருக்குது எனக்கு அந்த கோல் ரெக்கார்டிங்களை திருப்பி கேட்டு பார்க்க முன்னாடி பெருமோ தெரியலை முப்ப நாங்கள் விஷயத்துக்கு வருவோம் முப்பத்தி ஒராம் தேதி பிறகு முதலாம் தேதியிலேருந்து இருபத்தொராந்தேதி வரைக்கும் யாராவது ஒரு ஜனாதிபதிக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் சப்போர்ட்னு சொன்னால் அப்படி சப்போர்ட் இருக்கும் போக்சை போக்ஸ் அடித்து அடிப்போம் உங்களுக்கு தெரியும் நாங்கள் ஏற்றுவோம் உண்டு சில வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அடி அடியடா ஏத்தடாண்டு அந்த ஒரு இருபத்தொரு நாளும் ஒரு பயங்கர ஏற்றலை இருக்கும் அது யார் எந்த சப்போர்ட் கிடைக்குதோ எனக்கு தெரியல மக்களுடைய ஹாரத்தையும் கேட்டு இருக்கிறேன் என்னை பற்றி அரசியல்னுக்கு வந்த அப்புறம் தூட்டுறவன் தூட்டுறவன் தூட்டுவான் போட்டுறவன் போட்டுவான் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை பட் எனக்கான ஒரு வைரம் ஓடி இருக்கு என்னோடய கிணப்பேர் வந்து எங்களோடய மன்னி மைந்தனாக இந்த ஊடாக கிணப்பேர் வந்து நல்லது கதை கேட்க சரியான சந்தோஷமா இருக்குது இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரெஷ் ஸ்டார்ட் அண்டு ஸ்டார்ட் அண்டு பண்ணியிருக்கிறேன் திருப்பியும் பூரன் ஒரு இடத்துல நிற்கல அதுதான் எங்களுக்கு தெரியும் பூரன் போய்க்கொண்டே இருக்கிறேன் ஓடுகிறேன் ஓடுகிறேன் தமிழ் இனத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன் பார்ப்போம் இதுக்கு ஒரு முடிவு வேற நாங்கள் செய்வோம் இதே மனசுத்தியோடு சொல்கிறேன் ஏதாவது ஒரு முடிவு ஒன்று வேற ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இத விழா திருப்பி நாங்கள் எடுப்போம் தமிழனும் முஸ்லீமும் வந்து நாங்கள் தமிழன் நான் என்று சொல்லி நடக்கிற ஒரு நாள் வரும் ஒன்றுக்கும் பயப்படாமல் எங்களோட கலாச்சாரத்தை எங்களோட மேளங்களை நாங்கள் நடு ரோட்டில் நின்று நான் தமிழ நடான்னு சொல்லி வீரமாக அறையிற ஒரு காலம் உண்டு வேறோம் அந்த காலத்தை நோக்கி ஓடிக்கொண்டுகிறேன் நான் இருந்தால் செய்வேன் இல்லாவிட்டால் அதில் வரலாறு தேங்க் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா